என் தங்க பிள்ளையே, அதிசக்தி வாய்ந்த இந்த நல்ல நாளில் என் பிள்ளையை காண இந்த பிரித்திங்கராவா அத்தனை அலங்காரத்தோடு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நல்ல நாளில் அம்மா மங்கள அலங்காரத்தோடு உன்னை காண வருகிறேன் என்றால் நிச்சயமாக உனக்கான சுப செய்தி ஒன்று உன்னை தேடி வருகிறது என்றுதான் அர்த்தம். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல செய்தி ஒன்றினை கொண்டு வருவதற்காக நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையின் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களுக்கு நல்ல தீர்வினை கொடுக்கவும் நான் இப்போது வந்திருக்கின்றேன். உன் முன்னால் தோன்றியிருக்கின்றேன். என் பிள்ளை, எந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய மனதை ரணமாக்கின்றதோ அந்த நொடியிலிருந்து இந்த பிரித்திங்கரா உன் கண்முன் தோன்றியிருக்கின்றேன். இந்த தாயானவள் எப்போதும் உன்னை தனிமையில் இருக்க வைக்க விரும்பவில்லை. அதனால் தான் அம்மா எப்போதுமே உன்னோடு இருப்பது போன்று ஒரு உணர்வினை உனக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். இந்த பிரித்திங்கராவுடைய அன்பை பெற நினைக்கின்ற என் பிள்ளை எப்போதும் என்னை தேடி வந்து என் வாக்கினை கேட்டு விடாதா போது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அத்தனை சந்தோஷங்களும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை என்ன நடக்கும் என்று தெரியாத காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற நேரங்கள் எல்லாம் இப்போது உனக்கு முடிந்து விட்டது. வருகின்ற காலத்தில் என்ன நடக்குமோ என்று, எப்படி நடக்குமோ என்பதை மட்டும் அம்மா சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். விளக்கமாக சொல்லித்தர காத்து கொண்டிருக்கின்றேன். முன்கூட்டியே விளக்க இந்த தாயானவள் நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்பதையும் மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையானது உனக்கு தருகின்ற விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதனால் இந்த வாழ்க்கையை எல்லாவற்றையுமே சரியாக புரிந்து கொண்டு இப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் கொடுத்தது என்பதையும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக தெய்வம் உன் வாழ்க்கையில் இருப்பதை நன்றாக உணர வேண்டும். தெய்வம் எதற்காக உன் வாழ்க்கையில் வந்தது என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தர காத்து கொண்டிருக்கின்றது என்பதையும் நீ சற்றென்று தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் வருகின்ற போது ஒரு நிமிடம் உன்னுடைய மனதை அமைதிப்படுத்தி வருகின்றது என்றவுடன் நீ அதை நினைத்து அதிகமாக ஏக்கம் கொள்கின்றாய். அதன் பிறகு ஒருவேளை அதில் உன்னுடைய முயற்சிகள் எதுவும் தோல்வி இல்லை என்றவுடன் என் குழந்தை உன்னால் அதை ஒருபோதும் தயங்கிக் கொள்ள முடியவில்லை. அதனால் எது வந்தாலும் சரி, எது சென்றாலும் சரி, அதிகமான உணர்வுகளையும் என் பிள்ளை நீ வெளிப்படுத்தாதே. நீ அப்படி சரியான மனநிலையில் எப்போதும் இருக்கின்றாயோ அப்போதுதான் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரமும் ஆரம்பிக்கும். எந்த நேரத்திலும் என் பிள்ளையின் விஷயங்கள் எப்படி எப்படி ஏற்றுக்கொள்ள தொடர்கிறதோ அப்படிதான் நல்லதும் நடக்கும். உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளைக்கு இந்த பிரித்திங்கரா தருகின்ற வாக்கு ஒவ்வொன்றும் வாழ்க்கையில் உன்னை நல்ல நிலைக்கு அழைத்து செல்லும் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எந்த ஒரு சூழ்நிலைகளும் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் உனக்கு சற்றென்று பல மாற்றங்கள் வரலாம். எப்படியோ செல்ல வேண்டிய வாழ்க்கை உனக்கு எப்படியோ மாறிவிடலாம். அதனால் எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்பதையும் எண்ணத்தை முதலில் நிறுத்திவிட்டு என்ன வேண்டுமோ ஆனாலும் நடந்துவிட்டு போகட்டும், இதுவெல்லாம் இயற்கைதானே, நாம் என்ன செய்ய வேண்டும் அதை சரியாக செய்து கொண்டிருப்பேன் என்கின்ற மனநிலையில் என் பிள்ளை நீ செய்கின்ற விஷயங்களை சரியாக செய்து கொண்டே இரு. நீ எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கானது என்று பெற நினைக்கின்றாயோ அதையெல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். உன் மனது எப்போதும் எல்லாம் இந்த தாயானவள் என்னை நினைக்கின்றதோ அப்போது எல்லாம் நீ உணர்ந்து கொள். ஏதோ ஒன்று உனக்கு சில விஷயங்களை தர முயற்சி செய்து கொண்டிருக்கிறது என்றுதான் அர்த்தம். உன்னுடைய வாழ்க்கையை முற்றிலும் முயற்சி செய்து கொண்டே இரு. இந்த பிரித்திங்கராவ் அதனால் எப்போதும் என்ன நடக்கும் என்பதையும் நீ அறிந்து கொள்ள வேண்டும். நீ எதை கண்டு மஞ்சாதே. எப்போதும் தெய்வ சக்தியின் மீது நம்பிக்கை வைத்து தெய்வத்தை வணங்கிக் கொண்டே இரு. உனக்கான சுப நிகழ்வுகள் எல்லாம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும். எப்போது வேண்டுமானாலும் வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்கும். அதனால் என் பிள்ளை நீ எந்த நேரத்திலும் உனக்கான விஷயங்களை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. எந்த நேரம் உன் வாழ்க்கை உனக்கு வேதனையை கொடுக்கும் என்று நீ யோசிக்காமல் எப்போதும் எதை கொடுத்தாலும் அதை நான் சந்தோஷமாக பெற்றுக்கொள்வேன் என்கின்ற மனநிலையோடு இருந்து விட்டாலே போதும். இது நாள் வரையிலும் உனக்கு ஏற்பட்ட துன்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கி இனிமேல் வரக்கூடிய சந்தோஷங்கள் எல்லாம் உன் கண் முன்னால் தெரிய தொடங்கும். எந்த ஒரு சுய நிலவுகளையும் உன் இல்லத்தில் காண விரும்புகின்றாயோ, எந்த ஒரு சுய நிகழ்வுகளையும் உன் வாழ்க்கையில் எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்றாயோ, அந்த சுக நிகழ்வு நிச்சயமாக உனக்கு நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, எல்லா சூழ்நிலையும் கடந்து நீ இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்டித்தான் ஆக வேண்டும். நீ வாழ்வதற்காக பிறந்த குழந்தை அல்லவா? அடுத்தவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் கேட்டு உன் வாழ்க்கையில் தொலைப்பதற்காக பிறந்த குழந்தை அல்ல.
யாரை கேட்டும் நீ இங்கு பிறக்கவில்லை. அதனால் இங்கு வளர்கின்ற நேரமும் யார் பேச்சையும் கேட்க வேண்டும் என்கின்ற அவசியமும் உனக்கு ஒருபோதும் இல்லை. உன்னை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தவர்கள், உன்னை இங்கே வளர்த்து ஆளாக்கியவர்கள், இவர்களின் பேச்சை கேட்க வேண்டிய கட்டாயம் இப்போது வந்துவிட்டது. உன்னுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமைப்படுகின்றார்கள். இப்போது எங்கே நீ வாழ்க்கையில் முன்னேறி விடுவாயோ என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களின் வார்த்தைக்கெல்லாம் நீ மதிப்பு கொடுக்க வேண்டும் என்கின்ற அவசியம் ஒருபோதும் கிடையாது என்பதை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு ஏதாவது ஒரு வகையில் நடந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலை நம்மை நன்மையை கொடுக்கும் என்பதை நம்பு. இந்த மனிதரின் வீணாக பேச்சையும் வீணாக நேரம் ஒதுக்கி கொண்டிருக்காதே. உன்னை பார்த்து மற்றவர்கள் பேசுகின்ற வாசங்களுக்கெல்லாம் நீ பதில் தேடிக் கொண்டிருக்காதே. அவர்களின் மனது இவ்வளவுதான், அவர்களின் எண்ணங்கள் இவ்வளவுதான் என்பதை புரிந்து கொண்டு விட்டு விலகிவிட நினைக்க வேண்டுமே தவிர உனக்கான சந்தோஷத்தை தொலைத்துவிட ஒரு நாளும் என் பிள்ளை நினைக்காதே. உன்னை வேதனைப்படுத்தி அதில் சந்தோஷப்பட துடிக்கின்ற உறவுகள் எல்லாம் எப்போதும் உனக்கு எந்த விதத்திலும் உதவ மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள். அவர்களின் எண்ணங்களே உன்னை காயப்படுத்த வேண்டும் என்பதுதானே. அவர்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை நீ அவர்களுக்கு கொடுத்து விட்டு ஒதுக்கிவிடு. அவர்களை ஒரு நாளும் நீ ஜெயிக்க விட்டு விடக்கூடாது. என் பிள்ளையே, பல நாட்கள் வேதனைகள் எல்லாம் இன்றோடு உனக்கு காணாமல் போய்விட வேண்டும். இந்த நல்ல நாளில் உனக்கு நிச்சயமாக நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். நீ ஆசைப்பட்டது போல உன் வாழ்க்கையில் எல்லாம் உன்னை வந்து சேரும். எந்த நேரத்திலும் உன் வாழ்க்கை மாற்றங்கள் நடக்கும் என்பதை மட்டும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரத்தை எதிர்நோக்கி கொண்டு என் பிள்ளை எப்போதும் இந்த பிரித்திங்கராவினுடைய அன்பை முழுமையாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். அம்மாவின் அன்பு அவ்வளவு எளிதில் அது கிடைத்திருக்கிறது என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு புண்ணியத்தை நீ செய்திருக்கின்றாய். உன்னுடைய கர்ம பலன்கள் எல்லாம் குறைந்து உன்னுடைய புண்ணிய பலன்கள் இப்போது உனக்கு கை கொடுக்க தொடங்கியிருக்கின்றது. அதனால் சரியான பலன்கள் சரியான நேரத்தில் இதனை கைவிட்டு விடாமல் இருந்தாலே போதும். உன் வாழ்க்கையில் உனக்கானதை எல்லாம் நிச்சயமாக உன்னை வந்து சேரத்தான் செய்யும் என்பதை நீயாகவே புரிந்து கொள்வாய். என் பிள்ளை, எல்லோரும் நினைக்கலாம் தெய்வத்தை போல் பேசுகின்றாய், தெய்வத்தை போல் நம்மை நினைக்கின்றாய் என்று. என் பிள்ளையே, ஒரு நிமிடம் யோசித்துப்பார். தெய்வம் எந்த சூழ்நிலையில் எப்படி உன் முன்னால் இதற்கு முன் பேசிக் கொண்டிருப்பார்கள் என்று. ஏதாவது ஒரு ரூபத்தில் மட்டும்தான் தெய்வம் உன்னோடு பேச முயற்சிகளை செய்வார்கள். என் பிள்ளையே, எப்போதுமே அவர்கள் நேரடியாக உனக்கு காட்சி கொடுத்ததெல்லாம் கிடையாது. என் பிள்ளை, உனக்கு சில விஷயங்களை உணர்த்துவதற்காக இது போன்ற வழிகளை அவர்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள். நவீன உலகத்தில் இப்படி உன்னிடம் வந்து பேசினால் அது உன்னை விரைவாக சென்றடையும் என்பதுதான் அவர்களின் நோக்கம். இதை புரிந்து கொள்கின்ற என் பிள்ளையின் வாழ்க்கையில் தெய்வத்தின் அருமை அருளை முன்னேற்றத்தையும் அடைந்து கொண்டிருப்பார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். என் தங்க பிள்ளை, என்னை நம்பி நீ நான் சொல்கின்ற ஒவ்வொரு அறிவுரைகளையும் கேட்டு அதன்படி நடந்து கொண்டால் சுப நிகழ்ச்சிகள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்தே தீரும். என் தங்க பிள்ளைக்கு இந்த பிரத்திங்கராவின் அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைக்கும்.